ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கேன் நம்புறேன். நானுமே நல்லா இருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா ஹோப் கொடுக்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோவில் வந்து நம்ம அமாவாசை பூஜை வந்து நம்ம வீட்டில் எப்படி சாமி வழிபாடு பண்ணோம்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலிலேருந்து ஒரே டென்ஷன் தான். அதாவது வந்து எவ்வளோ வேலை தான் பார்க்குறது. அதாவது இந்த அமாவாசைக்கு வந்துட்டு ரொம்ப ஹெவி ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்குது. அமாவாசை அன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணுவோம்? இப்போ மித்த டேஸ் ஏதாவது ஒரு நல்ல நாள்னால் மொதல் நாளே வந்து நம்ம வீடெல்லாம் தொடச்சி வச்சுட்டு நல்லா நீட்டாக இது பண்ணிடுவோம். ஆனால் இந்த அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நம்ம வீடை கழுவி விடணும்னு சொல்லிடுவாங்க. அதனால் காலையிலே வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ பாப்பாவுக்கு ஸ்கூல் எப்பயுமே அவளுக்கு சாட்டர்டே ஸ்கூல் வைக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து ஸ்கூல் வச்சுட்டாங்க. அதாவது நாளைக்கு மண்டே வந்து எக்ஸாம் வைக்கிறது வந்து சாட்டர்டே வச்சு கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல் ஒர்க்கிங் டே சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ரெண்டு நேரமே சமைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு காலை வந்து சாப்பாடு, சாம்பார், மீல் மேக்கர் வறுவல் வச்சு அவளுக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டேன். அதாவது விரத சாப்பாடு தான், கொஞ்சம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பியாச்சு. அவள் போனதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அமாவாசை அன்னைக்கு மொதல் நாள் வந்து வீடை வந்து துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தலை குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன் வந்து தலை குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, சுமங்கலியாக இருக்கவங்க கண்டிப்பாக தலை குளிக்கக்கூடாது. அப்போ வந்து நம்ம எப்படி நம்ம சாப்பாடெலாம் சுத்தமாக சமைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி தலை குளிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மொதல் நாள் வந்து தலை குளிச்சுக்கிறணும். ஏன்னா வந்து இந்த இன்னைக்குரிய நாள் வந்து கணவர் இழந்தவங்க இல்லைன்னா மனைவியை இழந்தவங்களுக்காக உரிய நாள் வந்து இந்த நாள். அதனால் அவங்களுக்காக தான் அவங்க தான் தலை குளித்து முறைப்படி இலை போட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லி கொடுத்தது. இப்போ நான் வீட்டில் விரத சாப்பாடு இருக்குன்னா நான் மொதல் நாளே வந்து க்ளீனாக இருந்துக்கிறணும். அதாவது தலை குளித்து நீட்டாக எப்பயுமே சுத்தமாக இருந்துக்கிறணும். அப்படி முடியாதவங்க வந்து சும்மா மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. நான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் சொல்கிறேன், ஓகேங்களா? அப்படி சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து இன்னொன்று என்னென்னு ஃபாலோ பண்ணணும்னா, விரத சாப்பாடு சமைக்கும் போது இப்போ வந்து நான் மருமக இந்த வீட்டுக்கு, அப்போ வந்து நான் பட்டினியாக இருந்து சமைக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து நல்லா வயிறார நிறைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விரத சாப்பாடு சமைக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் உள்ள ரூல்ஸ் தான் நான் சொல்கிறேன். அதுக்காக நான் மொதல் நாளே வந்து தலை குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து நான் எப்பயும் போல் ஜடை போட்டு குளிச்சுட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலையிலே சமைச்சிட்டு இப்போ வந்து மறுபடியும் காக்காக்கு வந்து படைக்கிறதுக்காக இன்றைக்கி வந்து மறுபடியும் சாம்பார்லாம் சூடு பண்ணிவிட்டு மீதி மீல் மேக்கர் வந்து அப்போ சூடாக வந்து படைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு மீதி மீல் மேக்கர் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முக்கியமாக வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து பசுமாட்டுக்கு வந்து உணவு கொடுக்கணும். நீங்கள் எந்த பசுமாடாக இருந்தால் எந்த மாடுக்காக இருந்தாலும் கொடுத்துக்கலாம். முக்கியமாக அகத்திக்கீரை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரையோட நம்ம வீட்டு வாசலில் வந்து கன்றும் பசுவும் வந்து நம்ம வீட்டு முன்னாடி சாப்பிட்டோம்னா மகாலட்சுமி கடாசம் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கின்னு பார்த்து நீங்கள் நம்ம ஏரியாவில் லைட்டாக மழையும் தூறதுனால மாடெல்லாம் வயக்காட்டில் கட்டி வச்சுட்டாங்க போல், ஒரு மாடுமே வரல. அதனால் ஷூட் பண்ண முடியலை. நான் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், அது எப்படி என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னு. ஆல்ரெடி நான் ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.
என்ன அது கொடுப்பாங்கன்னா பச்சரிசி, எள், வெல்லம், வாழைப்பழம், 2 வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழம் நல்லா அந்த அரிசியோடு நல்லா பிசைஞ்சு, யார் விரதம் இருக்காங்களோ அவங்க கையால் தான் இந்த எல்லா ப்ராசஸுமே பண்ணணும். அவங்க வந்து நல்லா பிசைஞ்சு நம்ம அந்த சொலகு சொல்லுவாங்க, அதில் வச்சு நம்ம வச்சிடணும். மாடு வரும்போது மாடு வந்து குளிப்பாட்டியோ இல்லை சந்தன பொட்டு வச்சு பூ வச்சு இது பிரசாதம் கொடுத்தாங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த பசுமாடு உருவத்தில் வந்து அவங்க டேரெக்டாக வந்து சாப்பிட்டு போயிடுவாங்கன்னு ஒரு ஐதீகம். ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் இது அமாவாசை அன்னைக்கு எங்கள் வீட்டில் இது ஃபாலோ பண்ணுறது கண்டிப்பாக. அப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் எந்த ப்ராசஸுமே பண்ணக்கூடாதுனால நான் வந்து லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேன், எனக்கு டைம் ஆயிடுச்சுனால இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்மாச்சி தான் எல்லா பூஜையும் பண்ணாங்க, இல்லை நான் தான் பண்ணுவேன். இந்த பூஜை வந்து மெயினாக அவங்க தான் பண்ணுவாங்க. மித்தபடி இந்த விளக்கு ஏற்றுறது அதெல்லாம் நான் பண்ணுவேன். அவங்க வந்து சாமி மட்டும் கும்பிடுவாங்க தாத்தாவை நினச்சி. இன்றைக்கி வந்து சுத்தமாக எதுவுமே பண்ண முடியல. நான் வந்து சிரட்டையில் வந்து இந்த சாம்பிராணி போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கையெடுத்து கும்பிட முடியல, சாமியும் கும்பிட முடியல, மனசில் மட்டும் நினச்சிட்டு தாத்தாக்கு வந்து சாப்பாடு வைக்கலாம் சொல்லிட்டு அவங்க நம்ம வீட்டில் இலை போட்டு படைக்கிறது தான் பழக்கம். சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் நம்ம கோயிலில் போய் விரதம் விடுவாங்க. நான் சொல்லிட்டு நம்ம வீட்டில் எப்பயும் போல் வந்து கரெக்டாக ஒரு 10 மணிக்கெலாம் இப்போ காக்கா வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம காக்காக்கு டெய்லி சாப்பாடு வச்சிருவோமா, கரெக்டாக அந்த 10 மணிக்கெலாம் சாப்பாடு எங்கேன்னு வந்துடுது. அதான் மெயினாக அமாவாசை அன்றைக்கி நம்ம வீட்டில் விரதம் விட்டு தான் நம்ம கோயிலில் போய் சாப்பிடணும். சில பேர் அதால் எல்லாருமே முடியாதுல்ல, அப்போ வந்து நம்ம கோயிலில் போய் டேரெக்டாக விட்டுக்கலாம். நான் வந்து சொல்லிவிட்டு அம்மாச்சி நம்ம வீட்டிலேயே விட்டுக்கலாம் நம்ம தாத்தாக்காக சொல்லிட்டு தாத்தாக்கு சாப்பாடு வச்சு அம்மாச்சி 2 காக்கா தான் கத்துனாங்க. காக்கா உடனே வந்து சாப்பிட்டுச்சு. ரொம்பவே ஹாப்பியாக அதை அந்த ரூபத்தில் பார்த்தோன்னுமே. அப்போ தான் கேட்டேன், இவங்க நம்ம தான் தாத்தாவா அப்படின்னு நான் அம்மாச்சி நின்று பேசிக்கிட்டு இருந்தது. காக்கா அழகாக சாப்பிட்டுட்டு போயிருந்தது. இதுதான் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. மற்றவங்க வீட்டில் எப்படி என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க எனக்கு தெரியாது. அது மாதிரி எனக்கு ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க உங்கள் வீட்டு கிச்சன் கவுண்டரில் இந்த சிங்க் ஏரியா ஒன்று இருக்கணும், அதை வந்து நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் எனக்கு இப்போ வந்து நான் ரெண்ட் வீட்டில் இருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து அதை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ண போகிறேன். நானும் என்னென்னமோ லிக்யூட்லாம் போட்டு கழுவுறேன், சுத்தமாக ஒர்க் அவுட்டே ஆகலை. உங்களுக்கு இதோட டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அமாவாசை அன்னைக்கு வாங்க அதில் பார்க்கலாமா? அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம வந்து இலை சாப்பாடு சாப்பிடக்கூடாது. இப்போ மேபி நம்ம கோயிலுக்கு போயிட்டோம்னா அப்போ இந்த இலை தட்டு இருக்க முடியாது, அப்போ இலை தான் சாப்பிட்டு தான் ஆகணும். மித்தபடி நம்ம வீட்டில் விரத சாப்பாடு இருக்கவங்க வந்து அவங்க மட்டும்தான் இலையில சாப்பிடணும். நம்ம வந்து தட்டில் எப்பயும் போல் தட்டில் சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் கரெக்டாக பாப்பா வந்து ஒரு 4 o'clock வந்துட்டாங்க. வந்ததே சரி அவளுக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு சரி டீ போடலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணி பாப்பா வந்து நான் வீட்டு வாசல் வந்து நிற்கிறேன். நான் கூட அவளை பிக்கப் பண்ண போகல, அவளாக வந்துட்டேன். எப்பயுமே அவளோட ஒர்க்கு அவள் கரெக்டாக க்ளீனாக பார்த்துருவா. சரி அவளை வந்து வா உள்ளே வா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவள் ஸ்கூலில் ஷூலாம் ரேக்கில் வந்து கரெக்டாக கழட்டி வச்சுட்டு அவள் பசிக்குன்னு சொல்லிட்டு டீ போட்டிருந்தேன். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணது அந்த வால் இருக்குல்ல, அதில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன். அம்மா கொடுத்த ஸ்டிக்கர் தான். அந்த வந்து நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அது கிழிஞ்சு போச்சு. சரி இன்றைக்கி வந்து புது ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கர் வாங்கி ஒரு 2 months ஆச்சு. லாஸ்ட்டாக அம்மா வீட்டில் கொலு வைக்கும்போது நானும் அம்மா அந்த ஒரு பர்ச்சேசிங் போகும்போது அந்த ஸ்டிக்கர் வாங்கினது. அது இன்றைக்கி தான் ஃபிட் பண்ணணுமா நினச்சிருக்கேன், என்னன்னு தெரியல. அது இந்த ஸ்டிக்கர் தான். எப்படி இருக்குது சொல்லுங்கள், நல்லா இருக்குல்ல?
இது வந்து வெறும் 10 ரூபா தான். நான் நினச்ச கூட பார்க்கல இவ்வளோ அழகாக, அதாவது வந்து குட்டி சைஸில் பார்க்க இது ரொம்ப நல்லா பெருசாகவே இருந்துச்சு. சரி, நமக்கு வந்து கிச்சனும் நம்ம பூஜை அறை தான் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி அதெல்லாம் வாலில் ஒட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து 2 ஸ்டிக்கர் வாங்கிட்டு ஒன்று பூஜை ரூமில் வைக்கலான்னு. நான் பூஜை ரூமில் வந்து மஞ்சளை போட்டு வைக்கிறதுனால ஒன்று எடுத்து வச்சிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் டே வந்து நம்ம க்ளீன் பண்ண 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 எப்படி பீலாகி தானே விழுவும், ஆனால் அடுத்து அதையே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக அங்கே வச்சு ரொம்பவே அழகாக மங்களகரமாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன சொல்லுங்கள். அதோட டீ போட ஆரம்பிச்சிட்டே பாப்பா பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தான். இன்றைக்கி என்ன பண்ணீங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே டீ போட்டு அழகாக கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அவளுக்கு சூடாக டீ போட்டு கொடுத்துட்டு ப்ரெட்டு வச்சு சாப்பிட கொடுத்துக்கிருந்தேன். இன்றைக்கி அவங்க மேக்ஸ் எக்ஸாம் எப்படிலாம் எழுதுனேன், என்ன மாதிரி கொஸ்டின்லாம் பண்ண சொல்லிட்டு அதெல்லாம் கொஸ்டின் கேட்டுக்கிருந்தேன். அழகாக பதில் சொல்லிக்கிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம வீடியோ பார்த்தாலே லைக் பண்ணுங்கள். நீ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.